எங்கே பார்த்தாலும் சளி ஜுரம், அதுக்கு இதமாக ஒரு ஆட்டுக்கால் சூப் போட்டுடலாமா? பண்ண ஆட்டுக்காலை குக்கரில் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, 2 ஸ்பூன் அளவுக்கு சீரகம், இஞ்சி பூண்டு அதை அப்படியே அரைச்சி சேர்த்துட்டு கூடவே சின்ன வெங்காயம், 2 தக்காளி, கொஞ்சமாக பெரிய வெங்காயமும் சேர்த்துக்கிறேன். அப்புறம் மஞ்சத்தூள், உப்பு, கூடவே மல்லி புதினாவும் சேர்த்துக்கிறேன். இதில் வந்து புதினா கம்மியாகவும் மல்லி வந்து அதிகமாகவும் சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து 1 இன்ச் அளவுக்கு எக்ஸ்ட்ரா மேலே இருக்க மாதிரி சேர்த்துக்கலாம். இதில் நான் மிளகுத்தூள் சேர்க்கலை, கடைசியாக அவங்கவுங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதில் சேர்க்கலை. ஒரு 10 விசில் கிட்டக்க நல்லா தாராளமாக விட்டு இறக்குனீங்க அப்படின்னா நல்லா வந்து காலெல்லாம் வெந்து அப்படியே கயண்டு வர மாதிரி இருக்கும். காலில் இருக்க எல்லா சத்துமே வந்து தண்ணியில் இறங்கியிருக்கும். இப்போ சூப் எடுத்தோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். இதில் எந்த அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்க்குறோமோ அந்த அளவுக்குமே டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். கடைசியாக சீரகத்தூள், மிளகுத்தூள் சேர்த்துட்டு நம்ம அப்படியே பரிமாறிடலாம். அவ்வளோதான், சூப் வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நல்லா இந்த சளி ஜுரத்துக்கெலாம் நல்லா இதமாகவே இருக்கும் தொண்டைக்கு. காலை வெறுமனே சாப்பிடாம அப்படியே இட்லிக்கும் வந்து அதை பாயாவாக பண்ணியாச்சு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். வேறு வீடியோவில் பார்ப்போம். பாய்.